Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறாய். நீ பழகும் நண்பர்களும் உன்னை சுற்றி இருக்கும் உறவினர்களும் எப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ விழுவாய் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நடிக்கிறார்கள் என்று உனக்கும் நன்றாக தெரியும். ஆனாலும் நீ உறவுக்காக இதையெல்லாம் சகித்து கொண்டு தான் இருக்கிறாய். இது எல்லாம் போகட்டும், வருகின்ற ஆடி மாதத்தில் உன் இல்லத்தில் ஒரு சுப காரியம் நடக்கப் போகிறது. என் குழந்தைகள் ஒவ்வொருவரும் அவர்கள் மனதில் ஆயிரக்கணக்கான ஆசைகளை வைத்து என்னிடம் தினமும் கேட்கிறார்கள். என்னிடம் வந்து அப்பா என்று மனதார கேட்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் நான் அவர்களை நினைத்தது எல்லாம் நடக்கச் செய்வேன். நல்ல மாதங்கள் அனைத்தும் வந்து கொண்டே இருக்கிறது. தீயது நினைப்பவர்கள் இல்லத்தில் கூட சுப காரியங்கள் அனைத்தும் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் எனக்கு மட்டும் எதை தொட்டாலும் தோல்வி ஆகிறதே, என் இல்லத்தில் எந்த ஒரு சுப காரியங்களும் நடக்க மாட்டேங்கின்றதே என்று நீ புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். இந்த குழப்பத்தை விட்டுவிட்டு இந்த அப்பா கூறுவதை முழு மனதுடன் விரைவில் உன் இல்லத்தில் நடக்கப் போகிற சுப காரியங்களை பற்றி உன் அப்பா நான் அறிவேன். யார் தடையாக இருந்தாலும் தடையில்லாமல் இந்த காரியம் உன் இல்லத்தில் நடக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு இது எல்லாம் நடக்கக்கூடாது என்று அத்தனை தடையாகி நின்றாலும் இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீ வாழ்வாய் என்று நினைத்த அனைவரும் தலைகுனிந்து ஓடி ஒளிய போகிறார்கள். உன் நல்ல மனதிற்கு நல்லதையே நடத்தி கொடுக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.